சிவமுனி என்ற ஒரு துறவி ஒவ்வொரு பௌர்ணமி நாளிலும் கடுமையான உண்ணாவிரதத்தை கடைபிடித்து மௌனத்திலும் பிரார்த்தனையிலும் அன்றைய நாளை கழிப்பார். அத்தகைய ஒரு நாள் அவர் ஒரு அரச மரத்தின் கீழ் அமர்ந்திருந்த போது ஒரு மெல்லிய குரல், சுவாமி, தயவு செய்து எனக்கு உதவுங்கள், நான் பசியால் வாடுகிறேன் என்று அவரை அழைத்தது. சிவமுனி தன்னை சுற்றி பார்த்தார். அது இரண்டு நாட்களாக சாப்பிடாமல் இருந்த ஒரு ஏழை விறகு வெட்டி நிற்கவே முடியாமல் பலவீனமாக தோன்றினார். சிவமுனி தனது மாலை பிரார்த்தனைக்காக வைத்திருந்த சிறிய கிண்ண அரிசியை பார்த்தார். அன்றைய தினம் அவருக்கு இருந்தது அவ்வளவுதான். ஆனாலும் அவர் ஒரு கணம், என் உண்ணாவிரதத்தை மீறுவது என் தவத்தை கெடுத்துவிடும் என்று நினைத்தார். பின்னர் விறகு வெட்டியின் நடுங்கும் கைகளையும் பசியுள்ள கண்களையும் பார்த்து அவர் மெதுவாகச் சிரித்து, என்னுடைய உண்ணாவிரதத்தை காத்திருக்க முடியும், ஆனால் உங்களால் பசியை இனிமேலும் பொறுத்து கொள்ள முடியாது என்று கூறி அவரிடமிருந்த உணவை கொடுத்தார். அந்த மனிதன் வெளியேறியதும் துறவி கண்களை மூடிக்கொண்டு, இன்று நான் உண்மையிலேயே கடவுளை வணங்கியிருக்கிறேன். என்னுடைய உண்ணாவிரதத்தின் மூலம் அல்ல, கருணையின் மூலம் என்று கிசுகிசுத்தார். அன்றிலிருந்து சிவமுனி தனது சீடர்களுக்கு ஆற்றுவார் ஆற்றல் பசி ஆற்றல் அப்பசியை மாற்றுவார் ஆற்றலிற்பின். பசியை கட்டுப்படுத்துவது உன்னதமானது, ஆனால் மற்றொருவரின் பசியை போக்குவது தெய்வீகமானது. பசித்தவர்களுக்கு உணவளிப்பது உண்ணாவிரதத்தை விட புனிதமானது. உண்மையான பக்தி இரக்கத்தில் உள்ளது அப்படின்னு கற்றுக் கொடுத்தார்.